தமிழ் சினிமா 2016 வந்த மிக தரமான 5 படங்கள். தரமான படங்கள் நிறைய வந்திருந்தாலும் அதில் பர்டிகுலராக செலக்ட் பண்ணி ஒரு 5 படத்தை ஒரு குறிப்பிட்ட சோர்ஸ்லேருந்து நாங்கள் எடுத்து வந்திருக்கோம். தரமான படத்தில் முதல் படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளிவந்த விசாரணை படம். இது தரமான படம் நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் இல்லை. இந்த படம் ஆஸ்கருக்கான நாமினேஷன்லேயே ஒரு 100 படங்களுக்குள்ளே போச்சு. இந்த படம் ஒரு விசாரணை கைதியோட நிலைமை என்னன்றதை ரொம்ப வெளிப்படையாக அப்பட்டமாக மக்களுக்கு எடுத்து சென்ற படம் தான் இந்த விசாரணை. இந்த படம் வர்த்தக ரீதியாக எப்படி போச்சுன்னு தெரியல, ஆனால் இந்த படம் ஒரு மிகச்சிறந்த படம் தான். அந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜமுருகன் இயக்கத்தில் வெளிவந்த ஜோக்கர். ராஜமுருகன் ஒரு எழுத்தாளர். அவரோட முதல் படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குக்கு. அந்த படமும் ஒரு தரமான படம் தான். அதுக்கப்புறம் அவர் எடுத்த இரண்டாவது படம் தான் இந்த ஜோக்கர். இந்த படம் அரசியல் சூழலை ரொம்ப வெளிப்படையாக மக்கள்கிட்ட எடுத்து சென்ற ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரியான ஒரு படம் தான் இந்த படம். இந்த படம் வணிக ரீதியாக பெரிய அளவில் இந்த படம் சரியாக போகலனாலும் இந்த படத்தோட கருத்து வந்து மக்கள்கிட்ட போய் சென்றடையணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் அந்த இயக்குனர் இருந்தார். குரு சோமசுந்தரத்தோட நடிப்பு வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலமாக அமைஞ்சுது. எந்த சந்தேகமுமே இல்லை. இது 2016 மட்டும் இல்லை, தமிழ் சினிமா இருக்கும் வரை தமிழ் சினிமாவின் தரமான படம் பட்டியலில் ஜோக்கருக்கான இடம் என்றுமே உள்ளது. மூன்றாவது தரமான படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உரியடி. இது மாணவர்களுக்கு பின்னாடி நடக்கும் அரசியல் சூழலை மிக தெளிவாக உணர்த்திய ஒரு படம் தான் இந்த உரியடி. இந்த படம் வெளிவந்தது கூட நிறைய பேருக்கு தெரியாது. உரியடி படத்தை பார்க்காதவங்க இனிமேலாவது தயவு செஞ்சு எங்கன்னா டிவிடிலையோ ஆன்லைன்லையோ அந்த படத்தை பாருங்க. அது ஒரு மிகப்பெரிய வழியை மக்களிடையே கொண்டு செல்லணும் அப்படின்ற எண்ணத்துல தான் அந்த படத்தை டைரக்டர் அதை பண்ணியிருக்காரு. நல்ல படம். தரமான படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதவன் ரித்திகா சிங் நடிப்பில் வெளிவந்த இறுதி சுற்று படம். இந்த படம் விளையாட்டுக்கு பின்னாடி உள்ள அரசியல், அது பெண்களுக்கு எந்த அளவு ஒரு கஷ்டமான நிலைமை ஏற்படுத்தி கொடுக்குதுன்றது ரொம்ப தெளிவாக அந்த படத்தை சொல்லியிருப்பாங்க. அது கமர்ஷியல் எலிமெண்ட்ஸோட சேர்ந்த ஒரு படம் தான். அந்த படத்தோட பாடல்களும் மிகப்பெரிய படத்துக்கான ஒரு பக்கபலமாக அமைஞ்சுது. தமிழ் சினிமாவில் விளையாட்டுக்காக வந்த ஒரு சில படங்கள்ல இதுவும் ஒரு படம். மக்களிடையே நல்லா வரவேற்பை பெற்ற படம் மற்றும் வசூல் ரீதியாக நல்ல ஒரு வெற்றி பெற்ற ஒரு படம் தான் இறுதி சுற்று. இது தரமான படம்னு சொல்லிக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தை யாருக்கிட்டையும் இருக்க முடியாது. ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜோடைய இயக்கத்துல எஸ்.ஜே. சூர்யா, பாபி சிம்மா, விஜய் சேதுபதி நடித்த படம் இறைவி. பெண்களோட உணர்வை ரொம்ப அழகா பதிவு பண்ண வெகு சில தமிழ் சினிமா படைப்புகள்ல இதுவும் ஒண்ணு. எஸ்.ஜே. சூர்யாவின் அபாரமான நடிப்பு இந்த படத்திற்கு மிகப்பெரிய பக்கபலமாக அமைஞ்சது.
கார்த்திக் சுப்புராஜ் இயக்கிய முந்தின படங்களை விட இது அவர் இயக்கின மிக தரமான படம் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆக தமிழ் சினிமாவின் 2016இல் வந்த தரமான 5 படங்கள் இவை தான். 350 படத்துக்கு மேல் 2016 தமிழ் சினிமாவில் வந்திருந்தாலும் வெற்றி பெற்ற படங்கள் விரல் விட்டு என்ற அளவுக்கான படங்கள் தான். 2017வது அதிக படங்கள் வெற்றி பெறணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். அதிக படங்கள் வெற்றி பெறதை தாண்டி தரமான படங்கள் 2017 கொடுப்பாங்கன்னு நம்புறோம். செல்வராகவனோட படம் வருது, பொங்கலுக்கும் நிறைய பெரிய நடிகர்களோட படம் வருது. அதனால ஓரளவுக்கு கமர்ஷியல் படங்கள் இப்போ இந்த வருஷம் நிறைய கமர்ஷியலும் குறிப்பிட விரும்பல அந்த சில படங்களை. அந்த மாதிரி படங்கள்லாம் தவிர்த்து இருந்தால் தமிழ் சினிமா உலக சினிமாவின் பார்வைக்கு கொண்டு செல்லப்படும். தமிழ் சினிமாவை அடுத்த கட்ட சினிமாவிற்கு எடுத்து செல்றது கடமை நம்மகிட்டே தான் இருக்கு. ஏன்னா நல்ல படம்லாம் வந்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அது இன்னும் வர்த்தக ரீதியாக வெற்றி பெற செய்தாதான் நல்ல படத்தை வந்து எல்லாரும் தேட்டரில் போய் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் தமிழ் சினிமா 2016 மிகப்பெரிய வர்த்தக ரீதியாக வெற்றி பெற்ற படங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் வெளிவராத படங்கள் நிறைய இருக்குது, தோல்வி படங்களும் நிறைய இருக்குது. அதனால் 2016 தமிழ் சினிமாவுக்கு ஒரு ரொம்பவே சுமாரான ஒரு வருடமாக தான் நான் சொல்ல முடியும். ஸோ 2017வது ஒரு மிக மிக வெற்றி பெற்ற வருடமாக தமிழ் சினிமாவுக்கு அமையணும் வேண்டி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா தமிழ் சேனலை Subscribe பண்ணுங்கள். With me Govardhanan, cameraman Ram Aravind. நன்றி. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.